Cargill இது வந்து ஒரு American MNC food corporation, Minnetonka Minnesota அப்படின்றதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்கார்பரேட் பண்ணது டெலவேரில் தான் 1865ல். அதே மாதிரி இதுதான் largest privately held companies in US இந்த ரெவன்யூவாகவும் இருக்குது. அதேமாதிரி இவங்களோட major business trading and purchasing and distributing of grain and other agriculture products like palm oil, trading in energy, steel, transport, அதுக்கப்புறம் livestock raising, production of feed, அதாவது கால்நடைகளுக்கான ஃபுட்டு எல்லாமே. இதெல்லாம் இவங்களுடைய இதான் இவங்களோட மேஜர் பிஸ்னஸாக இருக்குது. அதே மாதிரி இவங்களோட கிராஸ் ரெவன்யூ 165 பில்லியன் இன் 2022. லாஸ்ட்லி நெட் ப்ராஃபிட் இன் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா just $5 billion, $5 billion இருக்குது. ஆல்மோஸ்ட் 1,60,000 எம்ப்ளாயிஸும் இன் 66 கண்ட்ரீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. 25% ஆஃப் யூஎஸ் ஸ்டேட்ஸோட கிரெயின் எக்ஸ்போர்ட்ஸையும் இவங்க தான் டேக் வச்சுருக்காங்க. 1,76,000 இப்போ 76,000 யூஎஸ் டாலர்ஸ் ரெவன்யூ ஆகும், 14,549 யூஎஸ் டாலர்ஸ் ப்ராஃபிட் ஆகும். 1,60,000 பேர் எம்ப்ளாயீஸ் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.